பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை. சூடிக் கொடுத்த சுடற்கொடி திருமாலுக்கு பாடிக் கொடுத்த திருப்பாவையில் நான்காம் பாடல். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் மெய்த்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த திருப்பாவை பாடலுக்கு விளக்கம்: மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து வலிமையான தோள்களையுடைய பத்மநாபனின் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி அந்த வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலியை எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சாரங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல மழையை பொழிவாயாக. அந்த மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளிலும் நிரம்பி எங்களை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக. பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை.